இது ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு ஊரில் வாழ்ந்து வந்த வயதான அரசர் தன் வாழ்நாளில் என்னதான் பெரும் புகழ் ராஜ்யம் என்று எல்லாத்தையும் சம்பாதிச்சிருந்தாலும் அவருடைய கடைசி காலத்தில் அமைச்சர்களை கூப்பிட்டு தன்னுடைய மூணு கடைசி ஆசைகளை நிறைவேற்ற சொல்லி ஆணையிடுறாரு. மந்திரிகளும் அப்படி என்ன பெருசாக கேட்டுட போறாருன்னு நினச்சிக்கிட்டு சரியென்னு சொல்ல, அரசரும் தான் இறந்த பிறகு இந்த உலகத்திலேயே இருக்கின்ற சிறந்த மருத்துவர்கள் மட்டும்தான் என்னோட சவப்பெட்டியை தூக்கணும்னு சொல்கிறாரு. கூடவே அரண்மனையில இருந்து என்னோட கல்லறை வரைக்கும் தங்கம் மற்றும் வைர கற்களை பயன்படுத்தி புது பாதையை உருவாக்குங்க. ஃபைனலாக என்னோட கையை மட்டும் சவப்பெட்டிக்கு வெளியே தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. இப்போ அமைச்சர்களுக்கு ஒன்றுமே புரியாமல் இதெல்லாம் எதற்காக பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்க, பதிலுக்கு அரசர் சிரிச்சுக்கிட்டு சொன்னது என்ன தெரியுமா? உலகத்தோட சிறந்த மருத்துவர்கள் என் உடலை தூக்கிக்கிட்டு போகிறத மட்டும் மக்கள் பார்த்தாங்கன்னா எவ்வளவோ திறமையான டாக்டராக இருந்தாலும் ஒரு மனுஷனை மரணத்தில இருந்து மட்டும் காப்பாற்ற முடியாதுன்னு புரிஞ்சுப்பாங்க. அண்ட் ரெண்டாவது, என்னதான் என் கல்லறை வரைக்கும் தங்க பாதியே இருந்தாலும் அது எனக்கு பின்னாடி தான் இருக்குமே தவிர கூடவே எடுத்துக்கிட்டு போக முடியாது. அண்ட் ஃபைனலாக எதுக்காக என் கையை சவப்பெட்டிக்கு வெளியே வைக்க சொன்னேன்னா, இந்த உலகத்தில் நான் வரும்போது வெறும் கையோடு தான் வந்தேன், இந்த உலகத்தை விட்டு நான் போகும்போது வெறும் கையோடு தான் போகிறேன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டே அரசர் தன் உயிரை விடுறாரு. இவ்வளோ நேரமும் நாம் பார்த்தது அலெக்சாண்டர் த கிரேட்னு சொல்லப்படுகின்ற சிக்கந்தர் அவரோட ரியல் ஸ்டோரி.